Monday to Friday, Monday to Friday, seven to ten A M seven to ten A M. Refreshing you in the morning. Refreshing you in the morning. Sooriya Raagangal.
ஏழு மணி ஒன்பது நிமிடமாக இருக்கிறது. சந்தோஷமான ஒரு காலை பொழுதில் நாங்கள் உங்களை சந்தித்திருக்கிறோம். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் நாங்கள் இப்பொழுது தரப்போவதில்லை. கொஞ்சம் உங்களை காக்க வைப்பதில் உங்களுக்கு ஒரு தனியான சந்தோஷம். எதை பற்றி சொல்கிறோம் என்று ஒரு சிலருக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். எங்களோடு சில நல்ல விஷயங்களுக்காக காத்திருப்பதில் தப்பே இல்லை. பொதுவாக இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி, பொதுவாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதத்தில் வந்திருக்கிறது. நேற்றைய தினம் நான் சூரிய ராகங்களின் பக்கத்தில் ஒரு படம் ஒன்றை போட்டிருந்தேன். அந்த படமானது நெப்டியூன் கிரகம் பூமிக்கு அருகாமையில் இருந்தால், இல்லைன்னா பூமியின் துணைக்கோளாக நெப்டியூன் கிரகம் இருந்தால், இப்பொழுது எங்களது துணைக்கோள் சந்திரன் உங்களுக்கு தெரியும். இரவு நேரத்தில் சூரியனின் ஒளியை வாங்கி பிரதிபலித்து சந்திரன் இங்கே காட்சியளிக்கிறார். அது சந்திரனின் தப்பில்லை. காரணம், இரவிலே இந்த சூரியனின் சுற்றுவட்ட பாதையிலே சந்திரன் தெரிகிறார். சந்திரனுக்கு பதிலாக நெப்டியூன் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதற்கான புகைப்படம் இப்பொழுது அந்த சூரிய ராகங்களின் ஃபேஸ்புக் பக்கத்தில் இருக்கிறது. நீல நிறத்தில் அழகான ஒளிப்படமாக இருக்கிறது. விஞ்ஞானிகளின் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நவீன கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இல்லைன்னா இந்த காலம் மாற முடியாது. புதிய புதிய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் அன்றைய தினம் பூரண விடுமுறை தினத்தன்று உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். எவ்வாறு புதிய ஐபோன் ஒன்று இப்பொழுது வரப்போகிறது, ஐபோன் ஃபைவ் எஸ் என்று சொல்லப்படுகின்ற புதிய ஐபோனின் நுட்பத்தில் ஆசியர்களை குறிவைத்து, குறிப்பாக சீனர்களையும் இந்தியர்களையும் குறிவைத்து தங்க நிறத்தில் ஒரு புதிய ஐபோனை அறிமுகப்படுத்த போகிறார்கள் என்று. அதில் வித்தியாசமாக தங்கமெல்லாம் பூசப்பட போவதில்லை, பட் தங்க நிறத்தில் வரப்போகிறது. இந்த தங்க நிறமானது அமெரிக்கர்கள் மத்தியில் பெரிதாக ஆசைப்படக்கூடிய வர்ணம் அல்ல. ஆனால் ஆசியர்களை பொறுத்தவரையில் அதிகம் இந்த தங்க வர்ணத்தில் அவர்கள் ஆசை வைக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதனால் தான் ஆசியர்களை குறிவைத்து இந்த வர்ணம் வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் ஒன்று, நேற்றைய தினம் நண்பர் ஒருத்தர் விமலாதித்தன் எனக்கு ஒரு மின்னஞ்சல் ஒன்று அனுப்பியிருந்தார். ஒரு சுவாரஸ்யமான மின்னஞ்சல், மனதை உருக்குகின்ற ஒரு மின்னஞ்சலாக இருந்தது. ஒரு நோபல் பரிசு பெற தவறிய ஒரு அம்மணி எவ்வாறு அந்த நோபல் பரிசை அவர் பெற்றுக்கொள்ள விடாமல் செய்யப்பட்டார், ஆனால் அவர் செய்த அற்புதமான காரியங்கள் என்ன என்பது குறித்து அழகாக விவரித்திருந்தது அந்த மின்னஞ்சல். அவர் லேடி பிளமர் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். அவரது பெயர் இரேனா சென்ட்லர். இப்படியானவர்களை நாங்கள் கட்டாயமாக ஞாபகப்படுத்த வேண்டியது முக்கியம். எங்களது வாழ்க்கையில் எங்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லி தந்தவர்கள், இல்லைன்னா அமைதியாக இருந்து அரும்பெரும் காரியங்களை செய்தவர்களை நாங்கள் பெரிதாக அறிந்து கொள்ள மாட்டோம். ஆனால் சிறிய காரியங்களை செய்துவிட்டு பெரிதாக விளம்பரப்படுத்துவோரை பற்றி நாங்கள் தெரிந்திருக்கிறோம். இந்த ஐரேனா சென்ட்லர் என்பவர் போலண்டில் பிறந்து போலண்டில் காலமான ஒருவர். இவர் இறக்கும் போது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர் இறக்கும் போது இவருக்கு வயது தொன்னூற்றி எட்டு. உலக மகாயுத்தம், இரண்டாவது உலக மகாயுத்தம் நடந்த போது இவர் வாசோ என்று சொல்லப்படுகின்ற போலந்தின் தலைநகரத்தில் இவர் ஒரு இந்த பிளம்பர், அதாவது உங்களுக்கு தெரியும் குழாய் திருத்த வேலைகள், நீர் திருத்த வேலைகள் போன்றவற்றை செய்வதற்கும் அதுபோல தையல் வேலைகள் செய்வதற்கும் ஒரு பிரசித்தி பெற்றவராக இவர் காணப்பட்டார். இதற்காக இந்த உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த வேளையில் ஒரு பெண்ணாக இருந்தும், அந்த காலத்தில் பெண்களுக்கு நிறைய அடக்குமுறைகள் இருந்தன. இந்த காலத்தில் இல்லாமல் இல்லை, ஆனால் இந்த காலத்தில் கொஞ்சம் குறைவு அந்த காலத்தோடு ஒப்பிடும் போது. அந்த காலத்தில் இவர் சில வேலைகளை செய்து கொண்டிருந்தார். இவர் செய்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த காலத்தில் ஹிட்லரின் நாசி படைகள் தேடி தேடி யூத குழந்தைகள் எல்லாம் அடித்துக் கொண்டிருந்த போது, யூத பெற்றோரை யூத பரம்பரை இல்லாமல் செய்திருந்தது, யூத குழந்தைகளை அடித்துக் கொண்டிருந்த போது இவரது மிக முக்கியமான விஷயமாக இருந்தது இவர் கொண்டு சென்ற இந்த ஒரு கோணி பை ஒன்று, ஒரு சாக்கு பை ஒன்று. அந்த சாக்கு பையிலே தான் இவரது வேலைகளுக்கான உபகரணங்கள் எல்லாம் கொண்டு செல்வார். அந்த பையிலே வைத்து குழந்தைகளை, எக்கச்சக்கமான குழந்தைகளை இந்த யூத படுகொலையிலிருந்து தப்புவித்து, நாசி படுகொலையிலிருந்து தப்புவித்து அந்த யூத குழந்தைகளை பத்திரமாக ஒரு ரகசிய காப்பறையிலே சேர்த்துக் கொண்டிருந்தார். ஆயிரக்கணக்கான குழந்தைகள், அந்த குழந்தைகளின் தாய்மார் தந்தைமார் எல்லாம் கொல்லப்பட்டிருந்தார்கள், சித்திரவதை செய்யப்பட்டு இறுதியாக யுத்தம் முடிவடைந்த பிறகு அந்த குழந்தைகளை பத்திரமாக தான் பாதுகாத்து அந்தந்த பெற்றோரிடம் இவர் சேர்த்து வைத்தார். ஆயிரக்கணக்கான குழந்தைகள், அத்தனை குழந்தைகளின் பெயர் விவரங்களையும் இவர் பதிந்திருந்தார். இதை அறிந்த நாசி படைகள் இவரை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகளை இவர் காப்பாற்றியிருந்தார். நாசி படைகள் இவரது கால்களை உடைத்து போட்டு இவரை சித்திரவதைப்படுத்தியிருந்தன. அதிலிருந்து கூட இவர் சளைக்காமல் தொடர்ந்து உழைத்திருந்தார். இதற்கு பிறகு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்படுவதற்கு இவர் தயார்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த வேளையில் அப்போதைய அமெரிக்காவின் உப ஜனாதிபதியாக இருந்த அல்கோர் தெரிவு செய்யப்பட்டார். அவர் உலக வெப்பமயமாதல் பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்ததற்காக அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மறுபடி ஒரு தடவை இவருக்கு இந்த விருதுக்கான பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் அந்த வேளையில் வென்றவர் இப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா. இவர் ஒரு சமூக சேவை நிறுவனத்துக்கு உதவி செய்ததற்காக இவருக்கு அந்த விருது கிடைத்தது. ஆனால் எரியனா எப்பொழுதும் நோபல் பரிசு வென்றவரில்லை. ஆனாலும் இந்த இரண்டாயிரத்து ஐநூறு குழந்தைகளதும் பெற்றோர்கள், அதுபோல அந்த குழந்தைகள் இவரை நன்றியோடு நினைத்து பார்க்கும். அந்த குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகள் யாராவது ஒருவரால் தத்தெடுக்கப்பட்டன, இல்லாவிட்டால் நல்ல நிலையில் பொதுவான சரணாலயங்களில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள் என்பது முக்கியமானது. இப்படிப்பட்டவர்களை நாங்கள் வாழ்க்கையை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மின்னஞ்சல் அனுப்பிய தம்பிக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களுக்காக நல்லதா ஒரு விஷயம். சூரிய ராகங்கள்.
இனி நாம நம்ம வழமையான விஷயங்களுக்கு போகலாம். விளையாட்டு விஷயங்களை அறிந்து கொள்ள நீங்க ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பீர்கள். இப்பொழுது சிங்கப்பூரில் இடம்பெற்று வருகின்றது ஆசியாவின் இளைய அணிகளுக்கு இடையிலான ஒரு கிரிக்கெட் தொடர் ஒன்று. ஆசியாவின் வளர்ந்து வரும் அணிகள், அதுபோல எதிர்வரும் காலத்தில் டெஸ்ட் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள தவமாய் தவமாய் கிடக்கின்ற அணிகளுக்கு இப்பொழுது இளையவர்களோடு மோதிக்கொள்வார் அருமையான சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. இதில் இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவின் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணிகள் விளையாடுகின்றன. இவர்களோடு ஆப்கானிஸ்தான், சிங்கப்பூர், ஐக்கிய அரபு ராஜ்யம் போன்ற அணிகளும் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் இலங்கை அணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. இன்றைய தினம் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற போட்டியை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக இந்திய அணியின் நேற்றைய தினம் விறுவிறுப்பான போட்டி ஒன்றை பாகிஸ்தான் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணிக்கு எதிராக பதிவு செய்து கொண்டது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இலங்கை இளையவர்கள் மிக விறுவிறுப்பாக மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையின் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணி அரையிறுதிக்கு தெரிவாகி இருக்கிறது. இந்த அணியோடு விளையாட போகின்ற மற்ற அணி எது என்பதை தீர்மானிக்க இன்றைய தினம் போட்டிகள் இடம்பெறுகின்றன. இன்றைய தினம் ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவின் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணி விளையாடுகின்ற போட்டியும், பங்களாதேஷ் மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் விளையாடுகின்ற போட்டியும் இடம்பெறுகின்றன. பங்களாதேஷும் தனது இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணியை ஈடுபடுத்தி இருக்கின்றது என்பது முக்கியமானது. விவரங்களை நீங்கள் முழுமையாக இரவு எட்டு மணிக்கு வெற்றி நடைபோடு விளையாட்டு செய்திகளில் தெரிந்து கொள்ளலாம் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். அதேவேளை Ashes போட்டிகள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இனி என்ன என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்றை எழுப்புகிற விதமாக நேற்றைய தினம் வாட்சன் அடித்து நொறுக்கியிருந்தார். நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஆஸ்திரேலியாவை மிக உறுதியான நிலை ஒன்றுக்கு அழைத்துச் சென்றுகின்றார். நேற்றைய தினம் இறுதி Ashes போட்டி ஆரம்பித்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் முதலில் துடுப்படுத்தாட விரும்பியிருந்தது. இங்கிலாந்து அணி இரண்டு மாற்றங்களை செய்தது. இரண்டு புதிய வீரர்களுக்கு அறிமுகத்தை வழங்கியிருந்தது. வென்ற பிறகு அவர்கள் சில பரிசீலனைகளை, சில பரீட்சார்த்த முயற்சிகளை மேற்கொண்டு பார்க்கலாம் தானே. எனவே பேஸ்டோவுக்கு அவர்கள் ஓய்வு கொடுத்திருந்தார்கள். அவருக்கு பதிலாக அணிக்குள்ளே வந்திருந்தார் வாக்ஸ், இவர் ஒரு சகலதுறை வீரர் என்று சொல்லப்படுகின்றார். ஏற்கனவே ஒரு நாள் போட்டிகள், டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியவர். இதுபோல கெரீகன் என்று சொல்லப்படுகின்ற சுழல் பந்து வீச்சாளரை இங்கிலாந்து அழைத்திருந்தது. இவருக்கு பதிலாக காயமடைந்திருந்த பிரஸ்னன் வெளியேற்றப்பட்டிருந்தார். ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் அவர்களும் இரண்டு மாற்றங்களை செய்திருந்தார்கள். ஒருவருக்கு அறிமுகம் கொடுத்திருந்தார்கள். மைக்கேல் கிளார்க்கின் தலைமையில் விளையாடுகின்ற பதினெட்டாவது புதுமுகம் இவர் என்பது முக்கியமானது. மைக்கேல் கிளார்க் தலைமை தாங்க ஆரம்பித்து இப்பொழுதுதான் இரண்டு வருடங்களாகின்றன. அதேவேளையில் இந்த Ashes இல் ஆஸ்திரேலியா தான் கொண்டு வந்த பதினெட்டு வீரர்களில் மேத்யூ வேடை தவிர பதினேழு வீரர்களை இப்பொழுது பயன்படுத்தியிருக்கின்றது. ஃபாக்னருக்கு நேற்றைய தினம் அறிமுகம் கொடுத்திருப்பதோடு இதேவேளையில் அவர்கள் மீண்டும் அணிக்குள் மிச்சல் ஸ்டாக்கை அழைத்திருந்தார்கள். உஸ்மான் கவாஜா மற்றும் ஜாக்சன் பேர்ட் ஆகியோர் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா நேற்றைய தினம் முதலில் துடுப்படுத்த ஆடியது. ஆரம்பத்தில் விக்கெட் ஒன்று போனாலும் டேவிட் வார்னர் ஆட்டம் இழந்திருந்தாலும் தொடர்ச்சியாக ஷேன் வாட்சனின் இருப்பின் பெயரில் மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை நேற்றைய நாளில் குவிக்கப்பட்டது. தொண்ணூறு ஓவர்களில் முன்னூற்று ஏழு ஓட்டங்கள். இதில் வாட்சன் நூற்று எழுபத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். இருநூற்று நாற்பத்தி ஏழு பந்துகளில் நூறு ஓட்டங்களை இவர் பவுண்டரிகளிலே மட்டுமே பெற்றுக் கொண்டார். இருபத்தைந்து நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம். அவருக்கு இணையாக ஸ்டீவ் ஸ்மித்தும் நல்ல இணைப்பாட்டம் ஒன்றை வழங்கி ஆட்டம் இழக்காமல் அறுபத்தாறு ஓட்டங்களோடு இன்னும் ஆடுகளத்தில் இருக்கின்றார். இரண்டு பேரும் தங்களுக்கு இடையில் நூற்று நாற்பத்தைந்து ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். இதற்கு முன்னதாக ராஜர்ஸும் வாட்சனும் நூற்று ஏழு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். கிளார்க் மாற்றினார் ஏழு ஓட்டங்களோடு. இது வாட்சனின் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை என்பது இங்கே கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுபோல் ஆஸ்திரேலியாவின் மூன்றாம் இலக்க துடுப்பாட்ட வீரர் ஒருவர் ரிக்கி பாண்டிங்கின் ஓய்வின் பிறகு பெற்றுக்கொண்ட முதலாவது சதம் என்பது முக்கியமானது. பந்துவீச்சில் ஜேம்ஸ் ஆண்டர்சன் வழமை போல இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். ஸ்டூவர்ட் ப்ரோட் ஒரு விக்கெட், ஸ்வான் ஒரு விக்கெட். அறிமுக வீரர்கள் விக்கெட்டுகளை வீழ்த்தவில்லை. அதில் கெரிகனை குறிவைத்து நேற்றைய தினம் வாட்சன் தாக்கியிருந்தார். எட்டு ஓவர்களில் ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை கொடுத்திருந்தார் என்று போட்டியின் இரண்டாவது நாள். இதேவேளையிலே ஆஸ்திரேலிய பயிற்றுவிப்பாளர் டேரல் லீமன் இங்கிலாந்து வீரர்களுக்கு எதிராக, குறிப்பாக ஸ்டூவர்ட் ப்ரோடுக்கு எதிராக தெரிவித்திருக்கும் கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றன என்பது முக்கியமானது. இன்னொரு பக்கம் இன்றைய தினம் ஆரம்பிக்க வேண்டிய கரீபியன் பிரீமியர் லீகின் முதலாவது அரையிறுதிப் போட்டி இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்பது கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கரீபியன் பிரீமியர் லீகில் இன்றைய தினம் முதலாவது அரையிறுதிப் போட்டி இடம்பெறுகின்றது. இதில் அமேசான் கயானா அமேசான் வாரியர்ஸ் அணி இன்றைய தினம் Trinidad and Tobago Red Steel அணியை சந்திக்க போகிறது. இரண்டு இலங்கை வீரர்கள் விளையாடப் போகின்றார்கள், மூன்று இலங்கை வீரர்கள் விளையாடப் போகின்றார்கள். ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ அணியில் மஹேல ஜாவர்தன விளையாடுகின்றார். மறுபக்கம் கயானா அணியில் இரண்டு வீரர்கள் இலங்கை வீரர்கள் டெல்சான் மற்றும் மாலிங்க இரண்டு பேரும் விளையாடுவார்கள் நம்பப்படுகின்றது. போட்டி ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்களை தருவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். இதே வேளையில் இன்றைய தினம் முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி நாளைய தினம் இடம்பெறவிருக்கிறது ஜிம்பாப்வே பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில். அதே வேளையில் பாகிஸ்தான் வீரர் ஒருவர் பற்றிய பரபரப்பு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. உமார் அக்மல் இவர் ஜிம்பாப்வேக்கான பாகிஸ்தானிய குழுவில் தெரிவு செய்யப்பட்டு இறுதி நேரத்தில் மாற்றப்பட்டிருந்தார். காரணம், இவர் ஜமைக்காவில் பயணம் செய்து கொண்டிருந்த போது கரீபியன் பிரீமியர் லீகில் விளையாடுகின்றார். அங்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது இவருக்கு தலையில் அடிபட்டிருக்கிறது. இது சில வேளைகள் ஏதாவது பிற்காலத்தில் இவருக்கு சிக்கல்களை கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணர் ஒருவரிடம் இவரை காட்டி இவருக்கான பிரத்யேக சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்றிரவு தரணி உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். வெற்றி நடைபோடு விளையாட்டு செய்திகளில் பாகிஸ்தானும் ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் ஒன்றை இந்த Caribbean League, Premier League, Indian Premier League போல நடத்த வேண்டும் என்று மிஸ்பா உல் ஹக் தெரிவித்திருந்தது பற்றி பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இது பற்றி எந்த ஒரு கருத்தும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், பிரேசிலின் வளர்ந்து வருகின்ற இளம் வீரர் நெய்மார் இப்பொழுது பார்சிலோனா அணிக்காக விளையாட ஒப்பந்தமாக இருக்கின்றார். அவர் நேற்றைய தினம் தனது முதலாவது உத்தியோகபூர்வ கோலை பார்சிலோனா அணிக்காக இட்டிருந்தார் அட்லட்டிகோ மேட்ரிட் அணிக்கு எதிராக இடம்பெற்ற ஸ்பெயினின் சூப்பர் கப் போட்டியில். அதுபோல இங்கிலாந்தின் பிரீமியர் லீக் போட்டிகளில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விறுவிறுப்பான போட்டியொன்றில் செல்சி அணி இரண்டுக்கு ஒன்று என்று அஸ்டன் வில்லா அணியை வெற்றி கொண்டிருந்தது முக்கியமானது. கால்பந்தாட்ட ரசிகர்களுக்கு இப்படியான செய்திகளை நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். எனவே நீங்கள் தொடர்ந்து இணைந்திருந்தால் இப்படியான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலதிக விவரங்கள் உங்களுக்காக இரவு எட்டு மணிக்கு வெற்று நடைபோடு விளையாட்டுச் செய்திகள் மூலமாக விவரமாக வரும், முழுமையாக வரும், தெளிவாக வரும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
The morning show on Sooriyan F M, Monday to Friday, seven to ten A M.